சூப்பர் ஸ்டார் பாட்டை பாடிட்டு என்னையா கையை விட்டு அடிக்கிட்டு கிடக்குற? ஏங்க அப்பா.
ரெண்டு சூப்பர் ஸ்டார்,
ஆ
ரெண்டு சூப்பர் ஸ்டார் பண்ணாருங்க.
ஆமா, ரெண்டு சூப்பர் ஸ்டார் தான். ஆமா, நல்லா இருக்கீங்களா இப்போ? சரி சரி சரி. நீங்களாம் நல்லா இருந்தீங்கன்னா இந்த நாடக கலைஞர்களாம் மாதம் முப்பது நாள் நாங்கள் நல்லாவே இருந்துகிட்டு இருப்போம்.
மாசம் முப்பது நாள் நீ தானே வர்ற?
ம் ஏன் உனக்கு நான் மதுரை அங்கம்மாவை கூட்டிட்டு வரவா?
வர்றது நல்லா
இங்கே அமைந்து கொண்டிருக்கும் அன்பு கிராமத்தாரர்களுக்கு எங்கள் சார்பாகவும் எங்கள் நாடக கலைஞர்கள் சார்பாகவும் மிக நன்றியை தெரிவித்துக் கொண்டு வந்தோமா, சிறப்பாக தொழிலை செஞ்சோமா, சம்பளத்தை வாங்கினோமா, போன மாட்டுக்கணும்.
வந்தம்மா.
சொட்டா ராமதாஸ், தொண்டை உனக்கு நல்லா இருக்கு, உனக்கு தொண்டை நல்லா இருக்கு, எனக்கு
ஆ ம் ம் உனக்கு எல்லாமே நல்லா
உம் பெரிய சுரட்டையா இருக்கும் போலேடா, என்னையெல்லாம் மிஞ்சிருச்சேடா. ஆடியோ ஆடியோ சமைத்துக் கொண்டிருக்கும் அன்பு உள்ளத்துக்கு எங்க சார்பாக நடித்திருக்கோம்.
இருந்தாலும்
ஆமா, நாடக அமைப்பாளர்னு எவ்வளவு ஒரு அழகான சாப்பாடு, உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இருப்பிடம் நல்லா சிறப்பா அமைச்சிருக்கிறாங்க. நாடக அமைப்பாளருமான ராஜ நடிகை, ஆமா, சக்தி பாரதி அவர்கள். ஆமா, அவங்க எல்லாம் சந்திச்சதுல மிக்க பெருமை. ரொம்ப நாள் ஆச்சு. இல்ல கண்ணை ஒரு மாதிரி வைக்காதடா, நீ வேற ராஜகனி வேற வச்சிருக்கிற, பொம்பளை வாடை அடிக்க கூடாதுன்னா
வேணுமாக்கா மந்திரி எலுமிச்சம்பழம்.
யாரு? நான் பெரிய பழமா வச்சிருக்கிறேன், வேணுமா? இந்த பக்கெட்டு வந்துடு, அந்த பழம் தெரிச்சு போயிடும் உனக்கு. ஓ வாய மூடா, சுத்து ஊத்தி போயிரு முதல்ல. ஆமா, இங்க வீடியோ எடுத்துக்கொண்டிருக்கும் அன்பு அண்ணன் மாயகுல மாதவன் அண்ணன் அவர்களுக்கு எங்கள் சார்பாகவும் எங்கள் நாடக கலைஞர்கள் சார்பாகவும் என் அன்பு கணவர் ராமதாஸ் அவர்கள் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம் வணக்கம் வணக்கம்.
கணவரா? நேத்து வந்த பெட்டிக்காரையும் புருஷங்கிற, என்னையும் புருஷங்கிற.
ஏன் நேத்து வந்த டான்ஸ் கிட்டே இருந்தா நீ அப்படி இப்படி கிண்டல் பண்ண?
எத்தனை நம்பர் எனக்கு கொடுத்துருக்க?
நான் ஐம்பத்தி அஞ்சாவது ஏத்திக்க முதல்ல மூவி முண்டை மூவி முண்டை நீ வேற.
அதுல ஐம்பத்தி நாலு பேரை கொண்டிருக்கேடி லூசு.
ரெண்டு தண்ணி ஒண்ணு தொடு மாமா, இந்த பொண்ணு கிட்ட வெக்கப்படலாமா? நீ கட்டி கால வாங்கிடாமா, நீ பக்கம் விட்டு வாழ போடலாமா? ஆள் மேல பூ போட்டு படிப்போமா புது பாட்டு, ஆமாலும் அதுதானே இருக்காதே விளையாட்டு. ரெண்டுல நீ ஒண்ணு தொடு மாமா, பொண்ணு கிட்ட வெக்கப்படலாமா?
மாமா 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 ஏமா ஏமா ஏமா
மாமா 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 ஏமா ஏமா ஏமா
கொக்கி வச்சேன் கொக்கி வச்சேன் கொக்கி வச்சேன் கொக்கி வச்சேன்.
வட்டப்பட்டு
கண்ணால நூறு நட போடுகிற போல குரு குரு தடி கண்ணால நூறு நட போடுகிற போல குரு குரு தடி கையால
சொல்லி அடிப்பேனடி அடித்தன நன்னத்தி அடிதானடி.
சொல்லி அடி பாரடி அடி அடி
சொல்லி அடிப்பேனடி அடித்தன நன்னத்தி அடிதானடி.
புள்ள என்ன பத்தி இப்படி ஒரு புள்ள உத்தமனா அது வந்தா இதும் இல்ல மாப்பிள்ளா ஒப்பியந்தா நீ எதுக்கு பாக்கியந்தா மாப்பிள்ள நீங்க ஒப்பியதா நாங்க மாப்பிள்ளதா காசு நான் சொல்ல மாட்டேன். நான் உன்னை கேட்டு உன்னோட ஆசை உன்னோட பேச மாமா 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 மாமா.
நீ சொல்லி கொடு.
முதலாட்டம் பெட்டிக்காரங்களுக்கு, இரண்டாவது ஆட்டம் மிருதங்காரங்களுக்கு, மூன்றாவது ஆட்டம் ஆல்ரவுண்டுக்காரங்களுக்கு, நான்காவது ஆட்டம் தாளக்காருக்கு. உங்களுக்கு எப்படி எப்படி இன்னைக்கு வித்தியாசமா போடுறனோ அதை பார்த்து நீங்க நாலு பேரும் எனக்கு போடணும்.
நீயே வித்தியாசமா தானே இருக்க.
யாரா அது கோரச்சு விடுறானே நம்மளுக்கா? வந்தியன்னா அவனை கொட்டை வெறிச்சு போயிரும் உனக்கு. பனி நேரத்துல நான் பெரிய சொரட்ட ஞாபகத்துல வச்சுக்க.
ஆமா, கொட்டையோட கட்டி விடுவா.
உனக்கு போடுறத பத்தி ஒண்ணும் பிரச்சனை இல்லடி. பனி நேரத்துல எல்லாத்துக்கும் பதத்து போய் கிடக்குது.
வேணா மட்டையை போட்டு வாட்டுவோமாக்கா?
யாரு உன் துருத்தியை மூடிக்கிட்டு உட்காந்து வாசிட. ஆமா வாங்க. ஏன் கலர்லாம் தாண்டிட்டீங்க?
இங்கு டான்ஸாக நடிக்கும் ராதாச்செல்வி அவர்களுக்கு எங்களது விழா கமிட்டி சார்பாக இந்த பொன்னாடை போட்டுகிறோம்.
என்ன போத்துறேன்ட்டு இப்படி கையில கொடுத்தா என்ன அர்த்தம்? போத்துங்க, போடுங்க. ஒரு
கூட்டிட்டு போ, விட மாட்ட களை எடுக்காம
வாங்க, இப்ப நான் கற்பழிக்கா போறேன். என்ன இருங்க, இது என்ன கொட்டை?
விளைஞ்ச நாத்துல விட்டுறாத, கதிரூரம் உதிர்ந்துரும்.
எனக்கு என்ன தம்பி இப்படி பயப்படுறாரு? ஏன் உங்க தம்பியா?
ஏங்கா
சரி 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 சரி.
ஏக்கா, துண்டு கொண்டு வந்தனால மொத்த சொன்ன போர்வை கொண்டு வந்திருந்தா
போத்தி இருந்திருப்பேன். எனக்கு பொன்னாடி அணித்து அன்பு உள்ளவங்களுக்கு எங்கள் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். வணக்கம் வணக்கம் வணக்கம். ஏடா மதன, அந்த அண்ணே உத்தராஜ கொட்டை மாட்டி இருக்கிறாரு, நீ என்ன முத்துராஜ கொட்டையை மாட்டி?
என்னக்கா? சரி. ஏய், உனக்கு எந்த கொட்டை வேணும்? உனக்கு
ஒரு கொட்டை வேணாம், உள்ள கொட்டையை பார்த்தா போதும். இந்த அண்ணன் என்ன இப்படி வந்து தூங்கிட்டு கிடக்குறாரு என்னமா? அதுக்காம கட்டு தண்ணி லாரி மாதிரியே இருக்கு பாரு. குண்டி நாற்பது கிலோ உள்ள தரும் பாரு. நல்லிட்டான் மனுஷன், உருட்டிக்கிட்டே தெரியணும். குண்டி வேற தாம்பளை குடும்பத்துக்கு ஆகவே மாட்டாரு. அட்ட தருத்திரியம். முக்காடெல்லாம் எடுங்க முதல்ல. எடுமையா முக்காடெல்லாம். தை ஒன்னாம் பனி இப்ப ஒரு நாளைக்கு பனி நான் பதத்தா போகுது உனக்கு, இந்த நேரத்து வடியா போகுதா? எடுமையா முதல்ல. அதானே முதலாட்ட மெடிக்காரங்களுக்கு நான் எப்படி பாடணும் அதே மாதிரி செய்யாதவங்களுக்கு ராமதாஸ் அவர்கள் நீங்க பாட வேண்டும்.
ஆ ஆ
நீங்க பாடி ஜெயிச்சிட்டீங்கன்னா இந்த ஊரு மேடையில நீ எனக்கு கள்ள புருஷன் அக்ரிமெண்ட் போட்டு கொடுக்கணும்.
இது வரைக்கும் நல்லா கள்ள புருஷனா?
உன்னை எல்லாமே நல்ல புருஷனா வச்சுக்க கூடாது, கள்ள புருஷனா.
ஏன் அதான் கள்ள கொள்ள கொள்ளவாசல பக்கம் வரலாம்.
ஆமா, கொல்ல வாச பக்கத்து புடுங்கி தள்ள போற சாகுற வரை உன் தலையெடுத்துக்கா உன்னை போட்டு கூட ஓ அப்படியே இழுத்துக்கிட்டே சாக வேண்டியதுதான்.
பக்க ஊர் பக்கம் தான் போகுமா?
அதுக்கெல்லாம் கொடுத்து வச்சிருக்க மகராஜன் சோழங்குருவி தங்கராஜு தான். முப்பது நாளைக்கு டெய்லி ஒரு பொம்பளை பிள்ளை, விதவிதமான சாப்பாடு, ஐயாயிரம் ரூபாய் சம்பளம், கூட்டிக்கிட்டு போறதுக்கு வாகனம். எப்படி பத்தியில ஒரு கவர்மெண்ட் ஆபீசர் கூட இப்படி சம்பளம் கிடைக்காது.
அவன் தலை வீசி உன்னையெல்லாம் கட்டி.
உம் உன் துருத்தியை மூடிக்கிட்டு உட்கார்ற வெங்காயம் புடுக்கறத கோழி மாதிரி கத்தாம அதனால நான் பாடி தோத்துட்டேனா உனக்கு வப்பாட்டின்னு அக்ரிமெண்ட்
உன்கிட்ட வர்றதுக்கு நான் தோத்தேறேன். விடு.
இல்ல, நீ வந்துதான் ஆகணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல உன் தலைவிதி இதுக்குள்ள அடங்குது.
இருபத்தி நாலுன்னு சொன்னேன், இருபத்தி மூணுலாம் சொன்னேன், விட்டுட்டியே.
அதெல்லாம் அப்ப இப்பெல்லாம் சிக்கி இருக்காது.
ஆ
நீ உன்னை வச்சு இன்னைக்கு உழவு பார்க்கணும்.
ஆ
நான் ஒண்ணு நீ பார்க்கணும், இல்லைன்னா நான் பார்க்கணும்.
ஆ
ஒண்ணு உன் பொட்டி கிழியணும், இல்லைன்னா என் சட்டி கிழியணும்.
ஆ உன் சட்டியில போடவே மாட்டியே.
நான் என்னைய சொல்லாத, நீ தான் உங்க சட்டியை பார்த்தா கண்ணு கண்ணா தெரியுது, இடியாப்ப சட்டி மாதிரியே.
நீ எப்ப பார்த்த?
ஆளை பாருங்க, இங்க பாருங்க, மாமா பின்னால உட்காந்துருந்து ஏறி முன்னால வராரு பாருங்க. ஐயா உட்காருங்க. எங்க போறிய? மூத்திரம் மூணு மணி நேரம் முக்கி முக்கி போயக்கூடாது. குஞ்ச கோழி எடுத்த மாதிரி அறுத்துருவேன். படக்குன்னு போயிட்டு வாங்க கிழட்டு தாயலி. அடுத்த மாசம் எனக்கு முதல் இரவு. ஏய் அக்கா பேச்சு தாண்டா அப்படி. நாகரிக பரம்பரையில் பிறந்த பெண்மணி நான்.
பொய் பொய் உலக பொய் யாரும் நம்பாதீங்க.
போனதுன்னு ஐடியாவில் இருக்கிறாங்க. ம் என்ன பண்ண சோளம் விதைக்கையில உட்காரு சாமி. பிடிங்க மாமா. கடலை கொல்ல ஓரத்துல, கடலை கொல்ல ஓரத்துல, கடலை கொல்ல ஓரத்தில
கடலுக்குள்ள ஓரத்திலே, கடலுக்குள்ள ஓரத்திலே, கடலுக்குள்ள ஓரத்திலே
அந்த காரப்போடா. எஸ்கியூஸ் மீ ராமதாஸ் அவர்கள், உங்க தொண்டையை பத்தி ஊர் உலகத்துக்கு தெரியும். ஆ அப்படின்னு இருத்தேன்னு வச்சுக்கவே, வெதர் வீங்கி செய்யாம ஆஸ்பத்திரியில குளுக்கோஸ் ஏறிக்கிட்டு தான் கிடக்கணும்.
மருந்து போடவா?
ஆங்கிறதோட முடிச்சுக்கணும். ஓகே, என்ன மசிதுக்கு அந்த காடப்புறா கலஞ்சோடனே
மருந்து தடவி அந்த காட புறா கலஞ்சோடனே
இங்க கலந்து கையா எம்மனசு எம்மனசு எம்மனசு
அது கலங்குதடி என் மனசு என் மனசு.
சோழ கொல்ல ஓரத்தில, சோழ கொல்ல ஓரத்தில செய்யாமங்கலம் சோழ கொல்ல ஓரத்தில.
அது நான் இல்ல, வேற ஆளு.
என்ன செய்யாம நீ தானே இருக்கிற, வேற ஆள் யார் இருக்கா?
இல்ல இல்ல, அங்கே போனது.
அப்படியா? அந்த ஜோடி புறா ஜோடி புறா. நீ என்னமோ கொலகேசுல உள்ள தள்ளலாம் இருக்கிற சண்டாள பாவி. அந்த ஜோடி புறா ஓடி போக,
அந்த ஜோடி புறா ஓடி போக
எனக்கு சோறுதையா எம்மனசு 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 மல்லி பூ வச்சு வச்சு வாடுது, இந்த வெள்ளி நிலா வந்து வந்து கூடுது. எப்ப வர போற ராமதாச, எப்ப வர போற?
நாளைக்கே வரேன்.
நாளைக்கு வர்றதுக்கு என்ன விளையாடு சாமானா?
ஏன்
எப்ப எப்ப வர போற மாமா, எப்ப வர போற? பத்து தழ பாம்பா என்ன கொத்த வர போற?
ஒரு தடவை
ஒரு தடவை அண்ணா அவனா அத்த பண்ண போறனா? என்ன ஐயோ, என்ன ஐயோ, எலுமிச்ச பழ கலரனா? அண்ணா அவனா அத்த பண்ண போறனா? என்ன என்ன ஐயோ, என்ன இவன் எலுமிச்ச பழ கலரனா? ஓரத்தில கண்ணாத்தா எனக்கு காம போறீங்களே சின்னாத்தா. நம்ம ஓரத்தில கண்ணாத்தா கண்டுக்காம போறீங்க சின்னாத்தா. ஆமா, கொண்ட மேல கொண்ட போட்ட கொண்ட மேல போட்டேன். கொண்ட மேல கொண்ட போட்டு மேல போட்டு. தண்ணி கொடை எடுத்து தங்கம் நீ நடந்து வந்தா தவிக்குது, மனசு தவிக்குது.
ஏ கோடை எடுத்து தங்கம் நீ நடந்து வந்தா இருக்குது, மனசு இருக்குது.
ஏ தண்ணி கொடை எடுத்து தங்கம் நீ நடந்து வந்தா தவிக்குது. சந்திக்கக்கூடிய அளவிற்கு சந்திக்கணும். சகலகலா வல்லவென்று போற்றக்கூடிய தமிழ்நாடு நாடக நடிகர் சங்கத்து தனக்கு இடம் எடுத்துக் கொண்டிருக்கும் சோழங்குடி தங்கராஜ் அவர்கள் பேச்சின் அறிவாளி, பேச்சின் திறமையாளி. யார் யாரா சந்திச்சா எப்படி எப்படி போகணும், எப்படி பேசணும் அப்படிங்கிறத அறிஞ்சு புரிஞ்சு நடக்கிற ஒரு சூப்பர் ஸ்டார் யாருன்னா சோழங்குடி தொங்குராஜ் தான்.
ஏய் தங்கராசு.
அவன் மட்டும் ஓதா செல்விங்கன, நான் தொங்கராஜுன்னு சொல்லிவிட்டா நாலு பேத்துக்கு அப்படியே வலியுது.
ம் ஏய் அவனு நான் தான் பெருமையா சொன்னேன், அவனை லூசு முண்டேன்ட்டேன், நான் தான் நல்ல முண்டேன்ட்டேன்.
ஒரு ஆள் போதும் ஊரை கெடுத்தவனு. அதனால என் பக்கத்து உள்ளவங்கள கை தூக்குங்க அப்ப பாப்போம். ம் என்ன வண்டி வர வர அப்படி சாஞ்சுக்கிட்டு கிடக்குது, நான் என்ன பண்ணுவேன்? அவன் பக்கத்து உள்ளவங்கள கை தூக்குங்க பாப்பான். இந்த பொழப்பு தானே நம்மளுக்கு பிடிக்காது. ஏலே என் பக்கத்து சாஞ்சியன்னா உனக்கு அக்கா கிழு இருப்ப.
உன் கிளுகிழப்பு
கேட்டாங்களா? ஏலே உனக்கு கேட்டாங்களா?
உன் கிளுகிழப்பு வந்து நெளிஞ்சு வச்ச.
நீ எப்படா பார்த்த ஏன் கப்ப? என்ன இல்லக்கா உன்னை போட்டு சித்தார கட்டிக்கிட்டு சிங்கார பண்ணிக்கிட்டு மத்தாப்பு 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 சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தானா.
சித்தார கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஓட்டு மயிலோட வந்தானா.
என் அம்மானை பார்த்தா போது நின்றானா.
ஆபத்து வாயில நானா.
அழகான பொண்ணுதான், அதுக்கேத்த கண்ணுதான், அழகான பொண்ணுதான், அதுக்கேத்த கண்ணு.